Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் 2024 ரிஷப ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். எதிலும் நேர்த்தியுடன் செயல்படும் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து நீச்சமடைந்து சஞ்சரிக்கிறார். எனவே குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களை பழுது பார்க்க நேரிடும். வீட்டிற்கு பராமரிப்பு பணி செய்வீர்கள். உங்கள் 4ஆம் பாவமான சிம்ம ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல் நலம் சீராகும். புது வண்டி வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளி உணவுகள் மற்றும் கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்கள் ராசியில் உங்கள் 11ஆம் அதிபதியான குரு பகவான் தொடர்வதால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலனில் சிறிது மாற்றம் ஏற்பட்டாலும் தகுந்த மருத்துவரை அணுகுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 5, 7 மற்றும் 9ஆம் பாவங்களில் விழுவதால் தொழிலில் ஏற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை மதித்து நடப்பார்கள். கூட்டாளிகளின் அணுகுமுறை உங்களுக்கு சாதகமாக அமையும். தந்தை மற்றும் தந்தை வழியில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன அமைதி மற்றும் தெளிவையும் ஏற்படுத்தும். உங்கள் 9 மற்றும் 10ஆம் அதிபதியான சனி பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் தடை மற்றும் தாமதங்கள் உண்டாகும். தந்தை மற்றும் தாயாரின் உடல் நலனில் சற்று கவனம் தேவைப்படும்.
பெண்களுடன் பேசும்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே மிகுந்த கவனம் தேவைப்படும். நடைப்பயிற்சி செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் லாபஸ்தானமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் உங்களுக்கு பல வழிகளில் லாபம் வந்து சேரும். எனினும் தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். அந்நியர்களின் ஆதரவு கிடைக்கும். செப்டம்பர் 17ஆம் தேதி சூரிய பகவான் உங்கள் 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். மற்றும் 19ஆம் தேதி புத பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சென்று உச்சமடைகிறார். மேலும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்து துலா ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தாயாரின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்றம் ஏற்படும். உங்களுக்கு இருந்து வந்த சொத்து பிரச்சனை தீரும். எனினும் 6ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் உடல் நலனில் மிகுந்த கவனம் தேவைப்படும். தேவையற்ற தொற்றுக்கள் வர வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி மாலை முதல் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் சந்திர பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் மற்றும் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். மேலும் பணப்பரிவர்த்தனையை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் காலை கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லியோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு ஏற்படும் பணத்தட்டுப்பாடு நீங்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வர குடும்பத்தில் இருந்து வரும் மனக்கசப்புகள் நீங்கி சுமூக போக்கு உண்டாகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.